பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டிய மன்னன் ஒருவர் கடல்வழி பயணத்தில் ஈடுபட்டிருந்தார். அவர் கப்பல் நிறைய வணிகப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு மற்றொரு நாட்டிற்குச் சென்றார். அந்த பயணம் அமைதியாகவும் இனிமையாகவும் தொடங்கியது. ஆனால் திடீரென வானம் இருண்டது. அலைகள் சீறின. காற்று சூறாவளியாக மாறியது. கப்பல் புயலில் சிக்கியது. மன்னரின் அருகிலிருந்த படைத்தலைவர் பயந்து போய், மன்னா, புயல் மிக கடுமையாக இருக்கிறது. நமது கப்பல் எந்த நேரத்திலும் மூழ்கிவிடலாம். நாம் கடவுளை வேண்டிக் கொள்வோம் என்றார். ஆனால் பாண்டிய மன்னன் அமைதியாக நின்றார். பயப்படாதீர்கள். புயல் எவ்வளவு பலமாக இருந்தாலும் என் நம்பிக்கை அதைவிட பலமானது என்று கம்பீரமாகச் சொன்னார். மன்னன் உடனடியாக கப்பலில் உள்ள அனைத்து பொருட்களையும் கடலில் வீசும்படி உத்தரவிட்டார். படைத்தலைவர் அதிர்ச்சியடைந்தார். மன்னா, இது நமது வணிகப் பொருட்கள். இவற்றை கடலில் வீசினால் நமக்கு பெரும் நஷ்டம் ஏற்படும் என்று தடுத்தார். மன்னன் புன்னகைத்து, உயிரை காப்பாற்றிக் கொள்ள பொருளை தியாகம் செய்ய வேண்டும். இப்போது கப்பலின் பாரம் குறைந்துவிட்டால் அது தண்ணீரில் மிதக்க ஆரம்பிக்கும். புயலை சமாளிக்க அதுவே ஒரே வழி என்றார். மன்னரின் உத்தரவுக்கு பணிந்து அனைவரும் பொருட்களை கடலில் வீசினர். கப்பலின் பாரம் குறைந்தது. காற்று சுழன்றடித்தாலும் கப்பல் தண்ணீரின் மேலே மிதந்தது. சிறிது நேரத்தில் புயல் ஓய்ந்து அமைதி திரும்பியது. கப்பல் பத்திரமாக கரை சேர்ந்தது. இந்த கதையிலிருந்து கிடைக்கும் பாடம் என்னவென்றால், வாழ்க்கையிலும் பல நேரங்களில் நாம் புயலை சந்திக்க நேரிடும். அது ஒரு பெரிய சவாலாக இருக்கலாம், ஒரு தோல்வியாக இருக்கலாம், அல்லது ஒரு கவலையாக இருக்கலாம். அந்த புயல்களை நாம் எதிர்கொள்ளும்போது நம்மிடம் இருக்கும் தேவையற்ற பாரங்களை இறக்கி வைக்க வேண்டும். அது கடந்த கால தோல்விகளாக இருக்கலாம், பயமாக இருக்கலாம், அல்லது வீண் பெருமையாக இருக்கலாம். அந்த பாரங்களை நீக்கிவிட்டு நமது குறிக்கோளையும் தன்னம்பிக்கையும் மட்டும் உறுதியாக பிடித்துக் கொண்டால் நாம் எந்த புயலையும் கடந்து வெற்றி பெற முடியும். பாண்டிய மன்னனைப் போல நமது இலக்கை அடைய நாம் சில தியாகங்களைச் செய்ய வேண்டும். அது பணமாக இருக்கலாம், நேரமாக இருக்கலாம், அல்லது வேறு எதுவாகவும் இருக்கலாம். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் தேவையில்லாத பாரங்களை இறக்கி வைத்துவிட்டு உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பயணிக்க வேண்டும். அப்போதுதான் வெற்றி நிச்சயம்.